Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் மூணாம் அதிகாரம் நாலாவது வசனம். தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாய் இருக்கும்போது தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே ஆண்டவருக்கு கீழ்ப்படிவோம். செய்கையிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது ஆண்டவர் நிச்சயமாக மனுஷருடைய தயவிலும் தேவ தயவிலும் நற்புத்தியையும் தயையும் பெறும்படியாக ஆண்டவர் கிருபை செய்வார். ஆகவே விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பின் நேசித்தான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்முடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருந்து அதை கைக்கொள்ளத்தக்கதாக எங்களுக்கு கிருபை வரங்களை தந்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எங்களுக்கு மனுஷ தயவையும் தேவ தயவும் கிடைக்க கிருபை செய்து வழிநடத்துங்க. அதுபோல் நற்புத்தியை கொடுத்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. துதி கன மகிமையாக செலுத்துகிறோம். இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூர்ந்து பெரிய கருத்து செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய் எங்களுக்காக பாடுபட்ட இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.